தங்கமே, வாழ்க்கை என்பது கடலில் இருக்கும் முத்து போல. மூச்சடக்கி கடலில் இறங்கி ஏறுபவனுக்கே அங்கு முத்துக்கள் கிடைக்கும். கரையில் நிற்பவனுக்கோ கரை ஒதுங்கிய கிளிஞ்சல்கள் மட்டுமே கிடைக்கும். உன் சாய் என்ன சொல்ல வருகிறேன் என்று தெரிகிறதா? பெரிதாக யோசி என்று சொல்கிறேன், சிறிதாக நினைத்துவிடு என்று சொல்கிறேன். எதையும் செய்து விடலாம் நீ. அதுபோல் உன் கண்களையும் காதுகளையும் மட்டும் திறந்து வச்சுக்கோ. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடத்தை புகட்டும். ஒவ்வொரு பின்னடைவும் மாறுவிடத்தில் உள்ள ஆசீர்வாதம்தான். எனவே உன்னுடைய தோல்விக்கு யாரையும் எதையும் காரணம் காட்டாமல் உன்னில் உன் செயல் சிந்தனைகளில் காரணத்தை தேடு. விரைவில், அதிவிரைவில் வெற்றி உன்வசமாகிவிடும். தேவைக்கேற்ப முகங்களை தேடும் மனிதர்கள்தான் உன்னை சுற்றி வலம் கொண்டு இருக்கிறார்கள். தங்கமே, வாழ்க்கையில் உனக்கு வரும் ஒவ்வொரு நாளும் சாயின் அருளான ஒரு புதிய வாய்ப்பு. சின்ன சின்ன விஷயங்களிலும் சாய் இருப்பதை உணர்ந்தால் உன் மனம் நிம்மதியால் நிறையும். உன்னுள் சாயின் நினைவு இருந்தால் சோதனை கூட ஆசீர்வாதமாக மாறும். சாயி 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 என்னும் நாமம் உன் இதயத்தில் ஒலிக்கட்டும் எப்போதும். ஓம் சாய்ராம்.